டயபெட்டிக்கில் ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் ரொம்ப அதிகமாக, அதாவது முந்நூறுக்கு நானூறுக்கு அந்த மாதிரி அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை உடனடியாக குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி இன்சுலின் போட்டோ இல்லை மாத்திரைகள் போட்டோ செய்யும் பொழுது அது சில நேரங்களில் கண்களில் இரத்த கசிவை உருவாக்கி டயபெட்டிக் RETINOPATHY அப்படின்ற கண் கோளாறை உருவாக்கும். இந்த மாதிரி ஒரு கோளாறு வராமல் இருக்கிறதுக்காக ஐஜிஎஃப் ஒன் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. இன்சுலின் லைக் க்ரோத் ஃபேக்டர் அப்படின்னு அந்த டெஸ்ட்டுக்கு பேர் சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட்டை எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையை படிப்படியாக குறைக்கிறது தான் நல்லது. ஆர்ஆர் இன்டர்வல் ஸ்டடி அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. நம்ம உடம்புல VAGUS NERVE அப்படின்ற ஒரு நரம்பு தலையிலிருந்து உடலோட கீழ்ப்பகுதி வரைக்கும் தொடர்ந்து செல்ற ஒரு மிகப்பெரிய நரம்பு. இதுதான் நம்ம உடம்புடைய அனிச்சை செயல்கள் அத்தனையையும் கட்டுப்படுத்துது. இது பாதிப்படைஞ்சிருச்சுன்னா என்ன நடக்கும்? நமக்கு செரிமான கோளாறு, வயிறு பிரச்சனை, ஆண்களுக்கு விரைப்புத்தன்மையில் உள்ள பிரச்சனை, இது மாதிரி பல பிரச்சனைகள் வரும். சர்க்கரை அளவுகள் நூற்றி எண்பது இரநூறு தான் இருக்குது, ஆரம்ப கட்டத்தில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அதை சரியாக கவனிக்காமல் மருத்துவம் பார்க்காமலோ உணவு முறை மூலியமாக அதை கண்ட்ரோல் பண்ணாமலோ இருந்தாங்கன்னா இந்த நரம்பு பாதிக்கப்பட்டுரும். ஆரம்ப கட்டத்தில் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா இந்த டெஸ்ட்டை முயற்சி பண்ணி சரி பண்ணலாம். ஒரு நல்ல தேர்ந்த மருத்துவர் சாதாரணமான ஸ்டெத்தஸ்கோப்பை வச்சு நம்ம மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுறது வழியாகவே இந்த நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிப்பார். இதோட சேர்த்து நம்ம மற்ற நரம்புகளுடைய செயல்பாடையும் சரியா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பேலியோ டயட்டில் இந்த நரம்பு மண்டல பாதிப்பு ரொம்ப வேகமாக சரியாகுது அப்படின்றது பல அனுபவசாலிகளுடைய உண்மையான அனுபவம். டயபெட்டிஸில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது தொடர்ந்து கண் பரிசோதனை, அடுத்தது பாதங்கள். பாதங்கள் தொடர்ந்து நம்ம டெஸ்ட் பண்ணணும். ஏன்னா டயபெட்டிக்கில் இருக்கும்போது சிறிய காயம் வந்தால் கூட அது ஆறாமல் காலையே எடுக்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் பாதங்களையும் தொடர்ந்து நம்ம டெஸ்ட் பண்ணணும். இந்த டெஸ்ட் எல்லாமே நம்மளுடைய டயபெட்டிக் லெவலை பொறுத்து நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. டயபெட்டிக் பற்றி தொடர்ந்து பேசலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.